அங்கே தான் நெத்திக்கிட்டு வர போற, அங்கே தான் கும்பிடுவேன். அதான்
பைக் போகாது, தாண்டாத பைக் போகாது.
டேய், நீ தூங்கிய சவுத்து விறகு வெட்டு வந்துட்டு வீட்டுல எவ்வளவு வேலை இருக்குது?
ஓ ஆமா ஆ ஆ ஆ ஆ
வீட்டு வேலை யார் செய்வாங்க? வாத்தா செய்வாளா, பெரியம்மா செய்வாளா, சித்தி செய்வாளா, அக்கா செய்வாளா, தங்கி செய்வாளா, இல்ல உன் பொண்டாட்டி செய்வாளா?
என் பொண்டாட்டி செய்யணும்.
நீ செய்யாத பின்ன யாரு செய்யறது?
என்னடா குழந்தை அப்படி சிரிச்சுக்கிறாங்க, மூஞ்ச ஒண்ணி பாருங்க. உன் பங்காளி
நீ செய்யாதயா?
உன் பங்காளியான்னு கேக்குறேன்.
யாரு பங்காளி?
ரட்டப்பல் காமிக்கிறான்.
ரெட்டப்பல்லு ரெட்டப்பல்லு ரெட்டப்பல் தான், ரெட்டப்பல் தான்.
உனக்கு என்ன குறை வச்சுக்கிற? உனக்கு என்ன குறை வச்சுக்கிற?
ஏய் இருடா, அவசரப்படாத.
ஓ
வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு இருக்கா?
அதான்
வீட்டுல அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, மிளகா தூள் இருக்குதா, புளி இருக்குதா, உப்பு இருக்குதா, என்ன இருக்குதுன்னு அவனுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்து வரோம்.
அண்ணா
டேய் இங்க கேள்ற போய்
அண்ணா பொதுவான மனுஷன்.
யாரு? இதோ உங்க மகாலிகள் ரட்டப்பேல கேளாங்க.
அண்ணா நீ பொதுவான மனுஷன்.
இவரா?
வீட்டில் அரிசி உப்பு புளி இல்லைன்னு கேட்குறா. போன பொங்கலுக்கு அரைச்சாந்தான் மிளகாத்தூள் 150 மிளகாத்தூள்.
அக்கா, நல்லா கேட்டுங்கோ, நீங்களும் பொம்பளைங்க தான் குறம் பண்றீங்க. இதாவது எப்போ வாங்கிட்டு வந்தா
போன பொங்கலுக்கு அரைச்சாந்தான் 150 மிளகாத்தூள். இதோ ரெண்டாவது பொங்கல் வந்துடுச்சு, இதுக்குள்ள காலி பண்ணிட்டான்
150
மிளகாத்தூள்.
150.
150 மிளகாத்தூள்.
இவன் மூக்கல வச்சு மோந்து பார்ப்பான் அவன். அதான்
இப்போ ஒரு பொடி பாக்கெட்டு வாங்குறேன். எல்லாம் ஒன்று போடுற பொடியை சிட்டிக்கு மாரி போடுறேன். அதே போல சிட்டிக்கு சிட்டிக்கு போட்டாக்கா இப்போ மூணாவது பொங்கலுக்கு வந்திருக்காது.
5 பவுன் வரணும், 6 பவுன் வரும், 6 பவுன் வரும்.
எது நீ சூப்பர் ஆனான மாமா, நீ நல்ல மாமா நீ. யோ, நீ இந்த மாதிரி தான் 5 பவுனுக்கு ஒரு வருஷம் 150 மிளகா தூள் அரிசி போய் கொண்டு போய் வீட்டில் போட்டு 5 பவுன் வரும் போ.
1.5 கிலோ அரிசி கொடுத்தாரு அவர் சொன்னது கணக்கு.
யாரு
அவரு
ஓட்டர்களா கொடுத்தனா
அவன் சொல்றான் பிளக்கா பையன். நீ ஒரு லூசா, அந்த ஆள் ஒரு லூசா, ஒரு லூசாங்க. அதான் சொல்றான்.
அரிசி அம்மா அரிசி எத்தாம, அரிசி அம்மா அரிசி எத்தாம
ஏய் சொல்றாங்க, போய் சொல்லு.
மறந்து
போன நான் என்ன பண்ண, அரிசி எவ்வளோ அரிசி எத்தாங்க அண்ணா கேட்டுக்க கரெக்டா.
எவ்வளோ
டாட்டா பெரிய வண்டி, டாரஸ் வண்டி பயங்கரமா ஏற்றிக்கிட்டு வந்தேன். ஊரே ஆச்சரியப்பட்டது. எம்மா அரிசி தெரியுமா? போன பொங்கலுக்கு
கேளையா கேளையா, எவ்வளோ கேள.
1.5 கிலோ அரிசி வாங்கி வந்தேன்.
சொல்றான் பாரு, அரிசி.
ஏய், உங்களுக்கு 1.5 கிலோ கொடுத்தாங்களே என்ன உங்களுக்கு ரேஷன் கடையில்?
100 கிராம் சர்க்கரை, அரை கிலோ அரிசி.
டே மாமா மாமா ஒரு கிலோ தாயா கொடுத்தாங்க. எங்க 1.5 கிலோ சொல்ற நீ எங்க?
ஒரு கிலோ அரிசி தான் கொடுத்தாங்க.
ஆ அதான் சொல்லி நான் கூட
இது எப்படி கொடுக்க முடியும்?
அது சொல்லலாம் அந்த வார்த்தை.
வேற என்ன குறை வச்சு
டேய் யாரு பதில் சொல்றாங்க?
ஆகட்டும்.
ஆ ஆ
நான் என்ன கேட்கறாரு அண்ணா, இந்த அரிசியை அம்மா அம்மா உண்டு போட்டேன், ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்தையும் ஆக்கி வச்சிடுறேன். வேற எப்படி நான் என்ன பண்றது குருமா? இன்னைக்கெல்லாம் விறகு வெட்டுறேன், ஏதுவோ விறகு எத்தமா போடுறேன், ஏதுவோ ஒரு 300 ரூபா கிடைக்குது. மதியானம் ஒரு குவார்டர், நைட்டுக்கு ஒரு குவார்டர், சரியா போகுது.
சரியா போச்சு, போச்சு.
வாட்டர் கிளாஸ் பங்க் டைம்ல கடை வாங்கிக்கிறேன்.
டேய் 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 இரு. நீ யாருக்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியாது. இந்த மாமா கே குனிச்சு பாரு, அவருக்கிட்டே பேசு நீ. மாமா சொல்லு மாமா. நீ
கலப்பு.
எந்த என்ன நான் குறை வச்சுக்கிறேன்?
என்ன காலம் சொல்ற? மூஞ்ச அவனி பாருங்க. சொல்லு.
கறி மீன் ஆக்கி எத்தாந்தா என்ன? சம்பாரிச்சு எத்தாந்து கொடுக்குறேன்னு கறி மீன் ஆக்கி எத்தாந்தா என்ன? டேய், உனக்கு எனக்கு செட் ஆகாது.
டேய் அதை நான் சொல்ல இப்படி வாட அப்படியே பொட்டே, நான் சொல்ல இப்படி வாட அப்படியே.
வாணா இங்க வாணா.
இவா இனிமேல் உனக்கு எனக்கு வாட்டப்படாது.
ஏய், உம்மால குரல் கொடுக்காத நீ போத்தா கூமிருடுவேன்.
அங்கே அங்கே ஆமா ஆமா. எவனா ஆமலை முன்னாடி நெட்டி பேசி வருவான், பின்னாடி போறான் போறவன். உன்னை போய் என்ன என்ன சொல்ல சொல்லு. இனிமேல் உனக்கு எனக்கு வாட்டப்படாது.
ஏய், தாம்பு கவுரு
என்னது இது? ஆ தாம்பு கவுரு.
அதில் மஞ்சா பூசிக்கிறாளா பாரு. வாங்கி கொடுக்குற மஞ்சா மஞ்சள் கருவேட்டு குழம்புல போட்டுடலாம். அதுக்கப்புறம் எங்க அந்த மஞ்சளாக இருக்கும்?
யார் கத்துக்கிட்டு அது?
என்னது
கத்துக்கிட்டு யாரு?
கருவேட்டு குழம்பா?
ஆ நீ தானே?
நான் தான் சன் டிவி பார்க்க சொல்ல ஒரு 2 கரண்டிய, ஏ டிவியில் படம் போட சொல்ல அது ஒரு 3 கரண்டிய, அங்கே அரை கிலோ அரிசி போட்டு சரியாக போச்சு உங்களுக்கு டிவி பார்க்கறதுக்கு. நான் வர சொல்ல தான் இரு, இப்போ தான் முளை வைக்க போகிறேன், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரி, நீ மேல உனக்கு எனக்கு வாட்டப்படாது.
ஆ ஆ ஆ ஆ
நான் கூட வாயிற மாதிரி இல்லை. யோ முக்கால தாலி கட்டி 3 ஆட்டாரு.
ஆ
நீ கட்டின தாலி என்ன பண்ணு தெரியுமா?
ஆ குத்துது குத்துது.
நின்னா குத்துது, உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, குஞ்சா குத்துது, குத்தோ குத்தோ குத்துன்னு குத்துது.
ஆ ஆ
இந்தா உன் தாலி தூக்கின்னு எங்கன்னா ஓடுறேன்.
குத்துறதுக்கு தெரியாத கட்டுறது. ஏய் போடிய பார்த்தா நீ இல்லைன்னா எங்க அக்கா கடிக்கிறா போடிய.
ஐயோ ஐயோ.
தப்பா நினைக்காத. எங்க அக்கா காரி எதுக்கு சொன்ன? போனா வேலை வந்தாக்கா சாப்பாடு கீப்பாடு கொடுப்பாங்கன்னு சொன்னேன். வேற எதுவும் தப்பா நினைக்காத.
சரி சரிடா, சரி சரி.
சரி, போனவ அப்படியே இருக்க போறா, எப்படியா இருந்தாலும் திரும்பி வர போறா, வரட்டும் பார்க்கலாம். ஆனா
வணக்கம் வணக்கம்பா.
வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை ஆகி நடக்குது.
ஆ ஆ
2 அடி அடிச்சுட்டா தாலி அடிச்சு அடிச்சு போயிட்டா.
யாரு முன்னாடி
இல்ல பக்கத்து வீட்டு பொண்டாட்டி.
எத்தனை தடவை வச்சிருப்ப? எங்க தானே நீ?
அப்புறம் அந்த கலப்பாதை சொல்லிட்டேன் நான்.
என்னடா?
கோபத்தை கலராத.
ஆ
அதனால உடம்பு அந்த பனியில ஒன்றும் செட் ஆகல.
டேய் சத்தமா பேசுறாங்க.
ஆ
பனியில ஒன்றும் செட் ஆகல.
ஆ
கட்டிங் கூட கிடையாது குவார்டர் தான்.
ஆ ஆ ஆ
அதனால ஒன்றும் இல்லை, ஒரு 200 ரூபா கொடுத்துரு போதும், வேற எதுவும் கிடையாது.
இந்த கவுத்துக்கு 200 ரூபா.
வேற எதுவும் இல்லை.
டேய் இதுல ஒண்ணுமே இல்லை டேய்.
அட மூடி மறைச்சிக்க, நான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
இதுக்கடா எதுவுமே பண்ண முடியாது. வச்சு நான் என்னடா பண்ணது? இதை வச்சுக்கினேன் 200 ரூபா கொடுக்குறது நம்பியா?
ஒன்றும் பண்ண முடியாதா?
வாங்கின 150 ரூபா காடி மிச்சிங்க. அது இன்னும் 200 ரூபா வந்து கடன் கேட்குறியா நீ?
எங்க பொண்டாட்டி வந்து வேலை செய்யல ஒண்ணா
ஆ வந்து செஞ்சா நல்லா கரும்பு தோத்துல
என்ன வேலைடா?
வீட்டை கரும்பு தோட்டத்துக்கு வேலை செய்ய போறேன்.
என்ன வேலை? அந்த வேலைக்கு நீ கேட்குற கேள்விக்கு என்ன கிடையாது சொல்லு.
அதான் வேலைக்கு வந்தாளா என்னன்னு. அது போய் நான் கவிச்சு இருக்க மாட்டேன்.
போய் கேட்ட பொட்ட.
ஏய் உம்மால கும்மிருடுவேன்.
ஏய் அங்கே தான் குமுறுவே. இப்படி நெட்டிக்கிட்டு வேற போற, அங்கே தானே குமுறுவியே.
அப்போ செட் ஆகாது.
அது வேலை ஆகாதடா.
ஆ சரிடா. ஆமா.
அவன் கேளுப்பா.
மெத்தக்கார வாய் தர மாட்டான் ஓமா இருந்தாலும்.
என்னடி போன மாதிரி போய் திரும்பிட்ட? ஏய் ஓத்தா விட்ட விதி இருந்தா தானே நீ போவ.
எதுக்கு என்ன கூப்பிட்ட?
எங்க ஆத்தா விட்ட வந்து பாருறிய, சும்மா செவுரு மொத்தம் இஞ்சி போயிருக்கு. மழை பெஞ்சாக்கா உங்க வீட்டை எத்தனை பேர் படுப்பாங்க? எத்தனை பேர் படுப்பாங்க?
ஒண்ணு மேல ஒண்ணு பத்துக்கு இருப்பாங்க அப்படியே.
என் வீட்டை வந்து பாரு, ஒரு கட்சி பார்த்தாக்கா 3 பேர் தான் படுக்க முடியும். ஒரு அகலமான வீடு. போனா போகட்டும்.
சரி மாமா, இனிமேல் நமக்குள்ள சண்டையே வேணாம்.
ஆ ஆ ஆ
இப்ப என் கைத்துல தாலி கட்ட போறியா?
அவ்வளோதான்.
கட்டுதான்.
கெட்டி மேளம்.
காலி பண்ணு, காலி பண்ணு.
அருமையான மோளக்காரடா நீங்க.
இறங்கு, இறங்கு, 10 பேர் இறங்கு.
நம்ம பொண்டாட்டி வந்த நேரம்.
மொத மொத தாலி கட்டுறேன். கல்யாண மோளம் ஆடிட்டாங்க, சேவ மோளம் ஆடிட்டாங்க.
ஏய், இறங்கு, ஏன் போடாது.
ஏம்பா நல்ல மோளமா ஆடிங்க.
போங்கடா,
டேய் உங்களுக்கு அடிக்க தெரியுமா?
போங்கடா,
அடிக்க தெரியாதா?
ஏம்பா உங்களுக்கு கல்யாணம் மேல
போங்கடா.
எனக்கு அடித்த நீ தான் வந்து அட்றா.
அடி.
ஆ டேய் ஏந்து போங்கடா, போங்கடா ஏந்து.
நீ எனக்கு அடித்த நீ தான் வந்து அடிவா. ஆ சரி, நீ வந்து அடிச்சுக்க.
பங்காளி நம்ம பொண்டாட்டி வந்த நேரம். ஏய், வாடா, நீ கம்முனு.
யோ இதுவரியா?
உலக்க மணி 2:30 3 கூட அவளை பொட்டிக்கார மருந்துக்கார் கோயிச்சு எழுந்து போறாங்க. எப்படி இப்ப இறங்குற பராட்டா?
தப்பு என் மேல இல்ல.
ஆ
தாலி கட்டுற மோளம் ஆடுறான்னா எப்படி அடிக்கணும்?
ஆ
டான் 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 அப்படின்னு அடிக்கணும்.
ஆடிக்காமி ஆடிக்காமிடா ஆடிக்காமி.
எப்படி அடிக்கிறான் அவன்? டங்கு நக்கல் டங்கு டங்கு நக்கல் டங்கு இப்படி அடிப்பான்.
ஏய், இப்போ இருக்கிற கோர நாடகம் ஆடணும் எப்படி?
நான் பாத்துக்கிறேன் ரெண்டுத்தையும்,
என்னது?
ரெண்டுத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன சொல்ற?
நான் அடிப்பேன்.
மிருதங்கத்தியா? ஐயம்மா
நான் அடிப்பேன்.
போ. அது என்ன அங்க போற? என்னது அது?
டேய் யாரவன் கையில் ஏறாத.
ஏய், ஆகட்டும், சீக்கிரம். ஏய், என்ன பாத்துக்கிற?
ஓ பரவாயில்ல, மருதங்கார ரொம்ப வேலைக்காரன்.
என்ன
ஒன்று ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான், ஒன்று படுக்க போட்டு அடிக்கிறான்.
ஏ உலக்க அது இல்லைன்னா நாடகமா ஆட முடியாது. சீக்கிரம் ஆகட்டும்.
அவனை எது எது அடிக்கணுமோ? இது என்ன நெல்லா இருக்கிற மரக்காலா? இது
என்ன எது நெல்ல மறக்கா?
மரக்கால் தூக்கி பார்த்தேன். எந்த பக்கமோ உருளைக்கிழங்கு மாரி இருக்குது.
ஆகட்டும், சீக்கிரம். ஜனங்களாம் உட்காந்துக்கிறாங்க. ஆகட்டும்,
எப்படி அடிப்பானோ என்னவோ.
இப்படியா உட்காருவாங்க.
டேய் ஏறவன் உன்னால முடியுமா முடியாதா?
என்ன இதை அடிக்கிறான்? ஏய் உம்மால கும்பிடுவேன்.
யார் நம்பர் அன்பர் ஏற்ற மாதிரி யார் நம்பர் அதோ
இத கும்புரு நீ முதல்ல, இத கும்புரு. ஆகட்டும்.
என்ன பாட்டு பாடணும்?
நல்ல பக்தி பாட்டு.
பக்தி பாட்டா பாடிங்கன்னா அடிக்கணும்.
ஆமா
ஆடி மாசம் காத்தடி.
அதுதான் போதும், நல்ல பாட்டா.
சாமி பாட்டு பாடணும், அவ்வளோதானே?
ஆமா.
அவன்தான் நல்லா இருக்குது குழந்தை.
Love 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 love. சாமி பாட்டு தானே பாட சொன்ன, இப்ப பாடுற மாதிரி. காதல் என்ன கண்டா மொச்சி ஓட்டமா
என்ன ஓட்டமா ஆட்டமா என்ன பண்ற? அட்ரானா என்ன ஆட்டமா ஓட்டமா என்ன?
டேய் இறங்குடா அனுமாரி இறங்குடா.
இறங்கு இறங்கு. என்ன வேலை இது? அந்த பொட்டிய
பெட்டிக்கார இது வாசிப்பேன் நான், ஈஸியா வாசிப்பேன்.
நீ உட்காரு.
என்ன வல்ல வள்ளியாக்குது இதெல்லாம்? வல்ல வள்ளியாக்குது என்ன அது?
இதெல்லாம் சிகரெட்டு.
கருப்பு கருப்பாக்குதுலாம்.
உட்கார நேரம் வந்து சும்மா பேசு. உட்காரு.
என்ன பாட்டு பாடா? என்ன பாட்டு பாடா?
நல்ல பாட்டை பாரு, அருமையான பாட்டு.
அருமையான பாட்டு. ஆஹா.
குட்டை பாலை செய்ய.
கதை வாழ்ந்தாங்க கதை வாழ்ந்தாங்க ஆமா.
என்ன பண்றதுல போய் அவங்க வேற இறங்கி போனாங்க. எங்க போனாங்க தெரியல. எங்க போறாங்கன்னு தெரியல. கூப்பிட கூப்பிட
கூப்பிடுறாங்க.
அண்ணா,
மண்ணடிக்கும்
நான் எது செய்யினா நீ
குழந்தை
தான் என்ன மண்ணு அடிக்கணும்.
மண் அடிக்கணுமா?
மன்னிக்கணும்.
இல்ல சிமிட்டி கெட்டி மேல.
மாமா, நம்மளுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
10 வருஷம் 13 நாள் ஆகுது.
10 வருஷம் 13 நாள் ஆகுது. இது வரையில நம்ம ஒரு வயிற்றுல ஒரு புழுவா குச்ச உண்டாயிக்குதா?
ஆமா, நான் போய் சொன்னேன், ஏ வயிற்றுல புழுவா பூச்சா இல்லைடா, ஒரு அரை கிலோ பச்சை அரிசி ஊற வச்சு வெறும் தண்ணி பிசைஞ்சு சாப்பிட்டா வயிற்றுல புழுவை பூச்சி தள்ளுறேன். கேட்குறாளா? அதே விட்டுறான். இப்ப குழந்தை இல்லை நம்மளுக்கு, அதனால இப்ப என்ன பண்ண போற? என்ன செய்யலாம்?
மாமா காக்கி சட்டை போட்ட மச்சான் கடவுள் செய்யும் பாரு. மாமன் பாட்டி மனசு போல உன்னை எனக்கு பிடிக்குதே. மாமன் காட்டி மனசு போல உன்னை எனக்கு பிடிக்குது. ஓஹோ, நான் தான் சின்ன பொண்ணுயா, நீ தான் கட்டி கொள்ளையா. மாமன் காட்டி மனசு போல உன்னை எனக்கு பிடிக்குது. மாமன் காட்டி மனசு போல மாமா நீ நானும் பேசிட்டே இருப்போம்.
ஆ ஆமா.
மாமா குழந்தை அழுவு சத்தம் கேட்கு பாரு.
ஆ என்னன்னு ஒண்ணு புரியலையே.
ஓடு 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 ஓடு.
ஏது இந்த குழந்தை அங்க விறகு அடிக்க வச்சிருந்த அங்கே இருந்துச்சு.
நீ நான் சந்தோஷமா இல்ல, அந்த நேரம் பார்த்து குழந்தை அழுவு சத்தம் கேட்டுச்சு.
ஆமா. ஆ ஆ ஆ ஓ, ஆண் குழந்தை, பரவாயில்ல.
அவன் போய் பார்த்தாக்கா பாருங்க, அழகான ஆண் மகங்க.
நம்ம இருக்க குழந்தை இல்லாத ரொம்ப நாளா சண்டை போடுவாங்க. கடவுளா பார்த்து உனக்கு குழந்தை கொடுத்துருக்காரு.
தாத்தா வசந்த கால கோலங்கள் மாறி விழுந்து கோடிகள் கலந்திடும் கனவுகள்.
ஆ ஆ
இங்க வாங்க, குழந்தை ரொம்ப அழகா இருக்கான்.
ஆமா ஆமா.
இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பேர் வைங்க.
ஓ, நல்ல பேரா வைக்கணும். என்ன பேர் வைக்கிறது?
போய் கேட்டு பாரு, உங்க மகளுக்கு போய் கேளாங்க.
பேராச்சு பொன்னியாச்சியா?
எல்லாம் இருக்கிற அடிபட்டு தான் போகுது. பொன்னி அடிச்ச பேரு.
பஞ்சாங்கம் பார்த்தான் சொல்றேன். நல்லா
பையன்டா, நீ வேற பொம்பளை
அழகான ஆண் குழந்தை,
இரு இரு இரு. பெண் குழந்தைக்கு பொன்னி அரிசி, ஆண் குழந்தைக்கு தலையே விடக்கூடாது. அதான்.
அருமையான பையன். ஆனந்தன்.
வாழ்க!
நம்ம தான் வளர்க்கணும்.
ஓடி வைப்பாங்க.
இருக்கணும்.